ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது வேப்பம்பூ ரசம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் சுடானதுக்கு அப்புறமா ஒரு மூணு கரண்டி எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நல்லா சுடானதுக்கு அப்புறமா ஒரு கரண்டி கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் தட்டி வச்சு பூண்டு, இதை நல்லா சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகா, இது நல்லா லைட்டாக வதக்கினதுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அதை நல்லா மிக்சியில் பொடி பண்ணி அதையும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, இதை நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் ரசப்பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், இதையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கணும். வேப்பம்பூ வந்து ஆன்லைன்லேயும் கிடைக்கும், நம்ம டி நகர்லேயும் கிடைக்கும். நான் டி நகரில் தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் ஒரு மூணு தக்காளி, அதை நல்லா கையிலே மசிச்சு அதையும் நல்லா சேர்த்துட்டு தேவையான அளவு புளிக்கரைசல் ஊற்றி கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி கொதி வரும்போது அடுப்பு ஆஃப் பண்ணி கொத்தமல்லி போட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டா ரசம் ரெடிங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன கடாய் வச்சு நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் இல்லை நல்லெண்ணெய், இதில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். வேப்பம்பூவில் வந்து நிறைய காம்பு இலைலாம் இருக்கும். அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வேப்பம்பூ ரெண்டு அலசு அலசிட்டு அதுக்கப்புறமா என்னால் எந்த எண்ணெய் சேர்க்குறமோ அதை நல்லா சூடானதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு ரெண்டு கலர் கலரிட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க ரசத்தோடு சேர்த்துட்டா வேப்பம்பூ ரசம் ரெடிங்க. இது ரொம்பவே உடம்புக்கு ஹெல்தி. நம்ம ஃபீவர் டைம்லலாம் இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கசப்பு சுத்தமாக தெரியாது. பசங்களுக்கு செஞ்சு தரும்போது வந்து நமக்கு வேப்பம்பூ தான் ரசம் செஞ்சுருக்கோம்னா கண்டே பிடிக்க மாட்டாங்க. அந்த பூவையும் நல்லா சாப்பாடோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ருவாங்க. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.